மூலிகை ஆர்வலர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் தழுதாழை. இவற்றை வாதமடக்கி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். 80 வகை வாதங்கள் உள்ளது. அந்த 80 வகை வாதங்களை தீர்க்க வல்லதால் இவை வாதமடக்கி என்று பெயர் வந்துள்ளது. முடக்கத்தான், பிரண்டை, வாதநாராயணன் போன்று இவை வாத நோய்களுக்கு ஒரு அற்புதமான செடி இனமாகும். இவை ஒரு குத்து செடி இனமாகும். இவை இலை அமைப்பு பாருங்க, குப்பைமேனி இலை போன்று இருக்கிறது. இருந்தாலும் நுனிப்பகுதி செதில் செதிலாக காணப்படும். இவற்றை வைத்து இவை தழுதாழை என்று எளிமையாக அடையாளம் கண்டுவிடலாம். கசப்புத்தன்மை உடையதுங்க. உடலுக்கு வெப்பத்தை தரவல்லது. இவை இரண்டு வகை உள்ளது. பூக்களை வைத்து இவை இனம் காணலாம். வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு. இவை சிறு செடி இனமாகும். பூக்கும் தன்மை வரவில்லை. இருந்தாலும் இவற்றின் மருத்துவ பயன்களை இங்கே காணலாம். இவை பல்வேறு நோய்களுக்கு மாமருந்தாக இருந்தாலும் வாத நோய்களுக்கு முக்கியமாக இன்றியமையாக உள்ளதுங்க. வாத நோய் என்பது உடலில் வலி மட்டும் இல்லாமல் பல்வேறு உடல் பகுதி உறுப்புகளை பாதிக்க உடையதால் வாத நோய் என்று அழைக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பக்கவாதம், இளைப்பிள்ளை வாதம், முடக்குவாதம், கீழ்வாதம், முகவாதம், மூட்டுவாதம், இடுப்புவாதம், விரைவாதம் என்ற வாத நோய்கள் உள்ளது. இந்த வாத நோய்களை சரியான முறையில் தக்க வைத்தியர்கள் அணுகுமுறையில் இவற்றை நம்ம மருந்தாக கொடுத்து வந்தால் கண்டிப்பாக அனைத்து வித வாத நோய்களும் படிப்படியாக குணமடையுங்க. இவற்றை கசக்கி நம்ம முகர்ந்து பார்த்தாலே ஒரு நறுமணம் வருங்க. இதை வைத்து இவை தழுதாழியின் நறுமணம் என்று அடையாளம் கண்டுவிடலாம். இவை இயற்கை சூழலில் தானாக வளர்ந்துவிடும். இவை கிளைகளை வைத்தாலே நம்ம வளர்த்து விடலாம். இல்லை விதை மூலமாக இவை இன உற்பத்தி செய்து விடலாம். இவை எந்தெந்த நோய்கள் தீர்க்க வல்லது பார்த்தீங்கன்னா, மூக்கில் நீர் வடிதல், நாள்பட்ட சளி நீங்க, மாந்தம், சொறி சிரங்கு, சுளுக்கு குறைய இவற்றை பயன்படுத்தலாம். இவை எப்படி பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களில் எளிதாக பயன்படுத்துகிறாங்க. கூலி தொழிலாளர்கள் தங்கள் வேலை முடிந்து உடல் வலி இருக்குங்க. அந்த உடல் வலியை போக்க இந்த தழுதாயிலே ஒரு கைப்பிடி அளவு பறிச்சுன்னு சுடு தண்ணியில் போட்டு நம்ம குளித்து வந்தால் உடல் வலி கண்டிப்பாக குறையுங்க. இயற்கையாக கை கண்ட ஒரு மருந்தாக இவை காணப்படுகிறது. இவை வேறு வகையில் எவ்வாறு பயன்படுத்தி சுளுக்கு குறைய தழுதா இலையை தேவையான அளவு இலை எடுத்து விளக்கெண்ணில் வதக்கி ஒத்தனம் கொடுத்து வந்தால் சுளுக்கு கண்டிப்பாக குறையும். தழுதா இலையை ஆலிவா எண்ணெயில் வதக்கி வாதம் உள்ள இடத்துல நம்ம கட்டி வந்தால் வாத நோய் கண்டிப்பாக குறையும். நுரையீரல் மற்றும் உடலில் உள்ள சளிகள் குறைய தழுதாழை சாறை சிறிது எடுத்து அதனை வாசனையாக மூக்கில் முகர்ந்து வந்தால் உடல் நலம் பெறுங்க. இந்த வேரை கூட பயன்படுத்தலாம். இதன் வேரை சுத்தம் செய்து நிழலில் காய வைத்து தூள் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பின்னர் சிறிது விளக்கெண்ணெய் எடுத்து 3 கரண்டி வேர்த்தூளை விளக்கெண்ணெயில் போட்டு காய்ச்சி தோல் நோய் மீது தடவி வந்தால் தோல் நோய்கள் கண்டிப்பாக நீங்கும். பெண்களுக்கு மாதவிடா காலங்களில் அடி வயிற்றில் சூதக வலி ஏற்படுங்க. அந்த வலிக்கு நல்லெண்ணெய் தழுதாழை இலை தேவையான அளவு நல்லெண்ணெயோடு வதக்கி அடி வயிற்றில் கட்டி வந்தால் அந்த சூத வலி கண்டிப்பாக குறையுங்க. குழந்தைகள் முதல் முதியோர் வரை அனைவருக்கும் பயன்படும் ஒரு அற்புதமான மூலிகை தாவரமாக. குழந்தைகளுக்கு பாருங்கள், குழந்தை தொடர்ந்து மூக்கில் வந்து சளி வளரும். இந்த மழை காலங்களில் வந்து காய்ச்சல் சளி தொல்லை அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியான உடம்புகளுக்கு இந்த குழந்தைகளுக்கு வந்து மூக்கில் தொடர்ந்து சளி வருவதை பார்த்து இந்த இலையை வந்து கசக்கி 3 சொட்டு மூக்கில் விட்டாலே போதும். தொடர்ந்து 2-3 நாள் விட்டாலே போதுங்க. அந்த சளி வந்து கண்டிப்பாக மூக்கு வழியாக நின்று விடுங்க. இன்னொரு வகையில் வந்து ரத்தம் கட்டு வீக்கம் உள்ள இடங்களை வந்து வாதமடக்கி தைலம் வந்து வைத்தியர் கடையில் கிடைக்கின்றது. அவற்றை நம்ம வந்து பயன்படுத்தி பயனடையலாங்க. ரத்தம் கட்டு வீக்கங்க, உடலில் உள்ள வீக்கங்களுக்கு அந்த வாதமடக்கி தைலம் வந்து அற்புதமான ஒரு தைலமாகும். அவை நாட்டு வைத்தியர் கடை எளிமையாக கிடைக்கிறது. நம்ம கூட செய்யலாம். அவை தேவையான அளவு நம்ம வந்து நல்லெண்ணெய் அதெல்லாம் வச்சு நம்ம வீட்டில் செஞ்சும் பயனடையலாம். இலைச்சாறு தாங்க. இவ்வாறு பல மருத்துவ பயன்கள் உடையது இந்த தழுதாழை. தழுதாழை என்பது ஒரு அற்புதமான மூலிகை தாவரம். அனைவரும் பெயர்களை அறிந்து கொண்டு மட்டுமில்லாமல் மருத்துவ பயன்களை அறிந்து பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.